அரபிக்கடல் வற்றினாலும் அன்பு கடல் வற்றாது, பசிபிக் கடல் வற்றினாலும் பாசக்கடல் வற்றாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருடைய இயேசு கிறிஸ்துவின் அன்பு வந்து பெரியது, அது வற்றாது, வற்றாது, மிகப்பெரியது. ஆனால் அந்த அன்பில் நாம் எவ்வாறு இருக்கிறோம் அப்படின்றத பார்க்க போறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம், யாராவது எடுத்தா வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம். அதுல முதல்ல அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் வாசி, கொஸ்டினோட படி.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு தம்மை பிரிப்பவன் யார்? ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? யார் வேணாலும் வந்து இத சொல்ல முடியாது. அதற்கு வந்து ஒரு தேவனுடைய அந்த அனுக்கிரகம் இருக்கிறது. அப்ப பவுல் வந்து இந்த ரோமர் எட்டாம் அதிகாரத்துல சொல்றாரு இல்லையா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அதற்கு முன்னாடி அவர் பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்துவனுடைய சிந்தை வேணும்னு சொல்லியிருப்பாரு. அவ அவர் சாயலுக்கு, கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்ப கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்கும்போது, அப்ப அந்த கிறிஸ்துவை விட்டு பிரிக்க கூடாதபடி யாரை பிரிக்க முடியாது அப்படி பார்க்க போறோம். அந்த பிரிக்க முடியாதவனுடைய தன்மைகள் என்ன, என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அவனை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவருடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு நம்மை முன்குறித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்துவின் சாயல், கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார் சொல்லிட்டு தான் இந்த இந்த வசனங்களுக்கு வருவாரு. கிறிஸ்து சிலுவையில் எல்லாவற்றையும் சகித்தார். அதுல அந்த மீத இருக்கிற வசனம் வாசிங்க சிஸ்டர்.
உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ.
உபத்திரவமோ எல்லாம் வந்து கிறிஸ்து சிலுவையில் அனுபவித்த காரியங்கள். உபத்திரவம், வியாகுலப்பட்டா, துன்பப்பட்டா, பசியானா பசியாயிருந்தா, நிர்வாணமாயிருந்தா, நாசமோசமோ பட்டயமோ பிசாசினால் வந்த காரியங்கள் எல்லாம் வந்து தேவன் வந்து சிலுவையில் சகித்தார். இத்தகைய தன்மைகள் தேவன் வந்து உடையவன் எவனோ அவனே சொல்ல முடியும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? இப்போ ரெண்டு சம்பவங்கள் நான் சொல்றேன். ஒரு சம்பவம் வந்து கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிந்து போன ஒருத்தன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. இது வந்து உண்மையில் நடந்த சம்பவங்கள். இது ஒண்ணு பா நான் வந்து வீடியோவை பார்த்தேன், நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனா ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஒரு ஒரு பாஸ்டர், அப்புறம் ஒரு உதவி பாஸ்டர்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆஹ் கிறிஸ்தவ விரோதிகள் என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்கள இழுத்துட்டு போய் நிக்க வச்சு அவங்க தலையில அவங்க நெத்தியிலலாம் வந்து பட்டையிட்டெல்லாம் அடிச்சு கூட்டெல்லாம் வச்சு கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க. அப்ப அவங்க கையில கத்தி வச்சிருக்காங்க, அருவா வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. அப்ப அவங்க வேற வழியே இல்லாம என்ன பண்றாங்கன்னா அந்த விக்கிரகத்தை வணங்குறாங்க. அப்ப அவர்கள் அன்னைக்கு அவங்க விக்கிரகத்தை வணங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த காரியங்கள் பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்காக அவர்கள் வந்து அந்த துன்பத்தை அனுபவித்திருக்க வேண்டும். அடிபட்டிருந்தாலும் சரி, வெட்டப்பட்டிருந்தாலும் சரி. கரெக்டா? இன்னொரு சம்பவம் சொல்றேன். கிறிஸ்துவுக்காய் நின்றவர்கள் பிரிக்க முடியாத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சைனாவுல அந்த கம்யூனிஸ்ட் ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்தது. அப்ப வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவங்க என்ன பண்றாங்க, அதாவது எப்படின்னா ஜீசஸை பத்தி சொன்னாலே போதும் அவ்வளவு கொண்டுருவான், வேற ஒன்றும் வேற கேள்விலாம் எதுவுமே கிடையாது, நீ கோர்ட்டு கீட்டாலாம் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு தம்பதிகள் என்ன பண்ணா கிறிஸ்துவை பற்றி மறைமுகமா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு தடவை மாட்டிட்டாங்க. மாட்டினோடனே என்ன பண்றான், அவங்கள வந்து அன்னைக்கு அதை எப்படின்னா நீங்க முன்னாடி கேள்விப்பட்டீங்க கில்லட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க சார், ஒரு பெரிய அந்த கொஞ்சம் ஒரு கில்லட்டின்னா என்னன்னா ஒரு பெரிய கத்தி இருக்கும். நீங்க கொண்டு போய் தலையை உள்ள விட்டீங்கன்னா அந்த மேலதான் அந்த கத்தி ஃபோர்ஸை வந்து தலையை மட்டும் வெட்டி எடுத்துரும். ஸோ என்ன பண்றாங்க, அந்த கில்லட்டின் எந்திரத்தை நோக்கி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தையும் அவங்க அவமானப்படுத்துறதுக்காண்டி அவங்கள நிர்வாணம் முழு நிர்வாணம் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் வந்து என்ன பண்றாங்க, கூட்டிட்டு போறாங்க. அப்ப ஒரு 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 நிருபர் ரொம்ப நக்கலா, ஏன்னா எல்லாமே அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்க, நக்கலா எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க தேவனிடத்தில் போகிறோம், நாங்க பரலோகத்துக்கு போறோம்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அப்ப அவன் எதிர்பார்த்தது வந்து அவர்கள் அவர்கள் பயப்படுவார்கள், அவங்க வந்து ரொம்ப நடுங்குவாங்கன்னு நினைச்சான். ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, சிரிக்கிறாங்க. சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாய் அவங்க என்ன பண்றாங்க, அந்த கில்லடின் எந்திரத்தை நோக்கி போறாங்க. இப்ப இதுதான் கிறிஸ்து, கிறிஸ்துவுக்காய் கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியாதவர்கள் பாக்குறோம். அப்ப கிறிஸ்துவை விட்டு பிரிப்பதற்கான காரியத்தை என்ன பண்ணுவோம், யார் பாப்பானா பிசாசு தான் பார்ப்பான், சாத்தான் தான் பார்ப்பான். கரெக்டா? அப்படி இயேசு கிறிஸ்துவையே அவர் சிலுவை நோக்கி போவதை தடுக்கப்பட்ட சம்பவம் தான் நம்ம ஆஹ் பேதுரு சொல்ற அந்த சம்பவம் பார்ப்போம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு யாராவது வாசிங்க. மத்தேயு பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
இப்ப இது இந்த இது வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த இந்த சம்பவங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆனா இந்த சம்பவங்கள் வருவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் பேதுருட்ட வந்து இயேசு, அதாவது பேதுரு சீஷர்கள்ட்ட, அப்ப வந்து பரிசேயர்கள் ஜனங்கள் வந்து தன்னை குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்பாரு. சிலர் சொல்லுவாங்க தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க, சிலர் எலியான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரம் சொல்லிட்டே வரும்போது இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுவாரு, நீங்கள் என்னை குறித்து என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப பேதுரு சொல்லுவாரு, நீ ஜீவனுள்ள தேவனாகிய குமாரன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
தேவனுடைய குமாரன்.
இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மாம்சமும் ரத்தமும் உனக்கு இதை சொல்லல, பிதாவே இதை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த பேதுருக்கு, அப்ப பேதுரு வந்து இயேசு கிறிஸ்து யார் அப்படின்றது வந்து பேதுருக்கு நன்றாகவே தெரியும். அவர் வந்து எதற்கு வந்திருக்கிறார் அப்படின்றது தெரியும். ஏன்னா தெரியலனால அந்த வெளிப்பாடு வந்து அவனுக்கு வந்து தேவன் கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு வந்துன்னா, ஆஹ் நாம வந்து எருசலேமுக்கு போக போறோம், அங்க வந்து பிரதான ஆசாரியரும் மூப்பரும் வேத பாரகரும் வந்து என்ன வந்து ஆஹ் புறஜாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, கொலை செய்து ஆஹ் பல பாடுகள் பட்டு நிந்தைப்பட்டு அவமானப்பட்டு மூன்றாம் நாள் எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு உடனே உடனே என்ன பண்றான் பேதுருக்கு வந்து அது வந்து அவர்னால ஏத்துக்க முடியும். இயேசு கிறிஸ்து எதற்கு வந்தார்னு தெரிந்தும் கூட அந்த உலக பிரகாரமான அந்த பாடுகள் மூலம்தான் இயேசு கிறிஸ்து வந்து அநேக ஜனங்களை நம்மை போல பாவிகளை அவர் வந்து ரட்சிக்க போகிறார் அப்படிங்கிறது வந்து இயேசு கிறிஸ்து நல்லா நன்றாக தெரியும். ஏன் பேதுருக்கே வந்து இயேசு கிறிஸ்து எதற்கு வந்திருக்கான்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவன் என்ன சொல்றான், அவர் தனியே அழைத்து கொண்டு போய் அவன் என்ன சொல்றான்னா, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அப்ப எப்படி வந்து அந்த பாடுகளை விட்டு இயேசு கிறிஸ்துவை விலக்குவதற்கு, அதாவது நாமெல்லாம் ரட்சிக்கப்படாமல் இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு போவதை தடுப்பதற்கு சாத்தான் வந்து யாரை யூஸ் பண்றான்? பேதுரு யூஸ் பண்றான். பேதுரு வந்து என்ன என்ன சொல்றாரு, தடுப்பை கடிந்து கொள்ள தொடங்கினான். கடிந்து கொள்ள தொடங்கினா ரொம்ப கோபமா சொல்றான். அப்ப கிறிஸ்துவை கிறிஸ்துவை சிலுவைக்கு போகாமல் தடுப்பது போல நமக்கும் இந்த உலக பிரகாரமான காரியங்கள் என்ன பாடுகள் துன்பங்கள் இவைகளை வந்து சகிக்க முடியாமல் சகிக்க வைக்க முடியாமல் சகிக்க முடியாமல் நம்மை தடுப்பதற்கு சாத்தானான என்ன பண்ணுவான், அநேக தந்திரங்களை நம்மிடத்தில் செய்வான். அநேக தந்திரங்களை நம்மிடத்தில் என்ன பண்ணுவான், செய்து நம்மை நம்மை தேவனுடைய அன்பை விட்டு பிரிப்பதற்கு பார்ப்பான்.
அப்ப அது இயேசு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, அவனை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலா இருக்கிறாய், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த சிந்தையே வந்து உலக பிரகாரமான சிந்தை. நம்ம வந்து என்ன பண்றோம், நம்மளுடைய நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய சிந்தை வந்து எதை நோக்கி இருக்கிறது? உலக பிரகாரமா இருக்கிறதா அல்லது விண்ணுக்குரிய வில்லை நோக்கி இருக்கிறதா அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். இங்க வந்து ஆஹ் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய சிந்தை வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து ஆவிக்குரிய சிந்தை உடையவர்களாய் மாறும் பொழுதுதான் நாம் விண்ணுக்குரியவைகளை நோக்கி நாம் வந்து சிந்திப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து வந்து கெத்செமனே தோட்டத்துலதான் அந்த இந்த பாடுகள் எல்லாவற்றையும் அவர் வந்து துன்பம், வியா வியாகுலப்பட்டார், துன்பப்பட்டார். எல்லா பாடுகளையும் வந்து இயேசு கிறிஸ்து வந்து கெத்செமனே தோட்டத்திலேயே அடிக்கப்படாமலே ரத்தமா சிந்தினார், பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது. அப்ப ஆஹ் அந்த பாடுகளை இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணார், சகித்தார். இருந்தாலும் அங்க வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆஹ் பிதாவே இப்பாத்திரம் நீங்க கூடுமானால் நீ நீங்கு நீங்கும்படி செய்யும், அதாவது என்னுடைய சித்தத்தின்படி இல்லை உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் வந்து இயேசு கிறிஸ்து வந்து அப்படி சொல்லுகிறார்? ஏன் அப்படி சொல்றாரு? ஆக்சுவலா அவருக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து வந்து வருவதற்கான, நம்ம வாசிக்கிறோம், நாம் அதாவது எல்லா பாடுகளையும் பட்டா சகித்தார். ஆனா அங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பிதாவின் உம்முடைய சித்தத்தின்படி ஆகிறது என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது அப்படிங்கிறார். ஆனா எந்த எதற்காக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் அப்படின்றது வந்து இயேசு கிறிஸ்துக்கு வந்து நன்றாகவே தெரியும் இல்லைங்களா? அவர் வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து அநேகரை மீட்க மீட்பதற்காக வந்திருக்கிறார் அவருக்கு தெரியும். அவர் ஜீவனை விட்டாதான் நாங்களும் நம்ம பாவிகளாகிய நாம் வந்து என்ன முடியும், நாம் வந்து ஆஹ் பரலோகத்துக்கு போக முடியும். கரெக்டா? ஆனா ஏன் ஏன் அவ்வாறு சொல்லுகிறார்? யாருக்காவது ஐடியா இருக்கா? தெரிஞ்ச சொல்லுங்க.
கொஸ்டின் இன்னொரு வாட்டி கேளுங்கண்ணா.
அதாவது இயேசு கிறிஸ்து வந்து கெத்செமனே தோட்டத்துல வந்து என்ன சோதிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, பிதாவே இப்பாத்திரம் நீங்க கூடுமானா நீங்குபடி செய்யும், ஆனால் என்னுடைய சித்தத்தின்படியிலும் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கரெக்டா? ஆனா என்ன இயேசு கிறிஸ்து வந்தது பூமிக்கு வந்ததே மரிப்பதற்காகத்தான். கரெக்டா? அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இயேசு கிறிஸ்து அவ்வாறு சொல்லுகிறார்?
கிறிஸ்டின் புரியுதா நான் கேக்குறது?
புரியுதுண்ணா, புரியுது. அவரு மனுஷ ரூபம் எடுத்து தானே வந்தாரு,
சரி சரி.
அதனால அப்படி கேக்குறாருன்னு நான் சொல்றேன்.
அப்ப இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய காலிங், அவர் எதுக்கு வந்தாரு அப்படின்றதையே வந்து அவரு அந்த ஆக்சுவலா அந்த சிலுவையை விட்டு அவர் வெளியே போலாம் அப்படின்னு நினைக்கிறாரா? அப்படிதானே மீனிங். ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய சித்தத்தின்படி உங்களுடைய சித்தத்தின்படி ஆக கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது,
வெளியில விட்டு வெளியில போகணும்னு நினைக்கல, ஆனா பிதாவுடைய சித்தத்துக்கு தானே நான் ஒப்பு கொடுக்குறாங்க.
இல்ல அவர் எதுக்கு வந்திருக்காருன்னே தெரியும். எதுக்கு சிதாவி சித்தமே அது என்னன்னு அவருக்கு முதலே தெரியும். கரெக்டா? அங்க ஒப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே, அவர் அக்செப்ட் பண்ணதானே கரெக்ட், வேற ஆப்ஷனே இல்லையே. சரி, நானே சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதை யாராவது நீங்க நான் சொல்றேன்.
தெரியுது, நீங்க சொல்லிடுங்க.
அதாவது ஆஹ் இயேசு கிறிஸ்து வந்து அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, பிதாவே உம்முடைய சித்தத்தின்படி என்னுடைய சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இயேசு கிறிஸ்துக்கு பாவம்னா என்ன தெரியும், ஆனா பாவத்தை அவர் வந்து சுமந்ததில்லை. பாவத்தை அவர் வந்து சுமந்ததில்லை சொல்ல மாட்டேன், பாவத்தை பாவத்தின் அனுபவம் அவருக்கு இல்லை. கரெக்டா? இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து பாவத்தின் அனுபவம் இல்லை. நம்மளுக்கு வந்து மனுஷங்க அப்படி கிடையாது. நம்ம வந்து எவ்வளவு பாவம் செஞ்சாலும் என்ன பண்ணுவோம், நம்ம பாட்டுக்கு சாதாரணமா இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்து வந்து அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்து வந்து பாவமே செய்யாதவர். இதா அவருக்கு பாவம்னா என்னன்னு தெரியும், ஆனா பாவத்தின் அனுபவம் தெரியாது. இப்ப உலகத்தில் உள்ள சகல பாவங்களையும் என்ன பண்ணுவோம், அவர் வந்து அவர் மேல் சுமக்க போகிறார் அப்படின்னு உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு வந்து அங்கே வந்து ஒரு தடுமாற்றம் வருகிறது. என்ன சொல்றாருன்னா, பிதாவே என்னுடைய சித்தத்தின்படியில உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. இப்ப ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து நூறு பர்சன்டேஜ் மனிதன், நூறு பர்சன்டேஜ் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அதாவது பைபிள்ல ஒரு சின்ன வசனம் ஒண்ணு இருக்கு. ஆஹ் யாருக்கா தெரியுமா? பைபிள்ல சின்ன வசனம் அதுதான்.
இயேசு கண்ணீர் விட்டார்.
இயேசு கண்ணீர் விட்டார்.
யோவான்
ஆஹ் யோவான் பதினொன்னு பதினொன்னு முப்பத்தஞ்சு. ஏன் இயேசு கண்ணீர் விட்டார்?
ஆமாண்ணா.
லாசருஸ், அதாவது லாசரஸ் வந்து இறந்து போயிட்டான். இயேசு கிறிஸ்து நாலு நாள் கழிச்சு வர்றாரு. அப்ப வந்து இவங்க மாத்தாள் மரியாள்லாம் போறாங்க. அவர் வந்து அங்க அவங்க எல்லாம் அழுகுறாங்க. அப்ப இயேசு வந்து அந்த இடத்துல கண்ணீர் விடுகிறார். கரெக்டா? ஏன் கண்ணீர் விடுறார்? இயேசுக்கு தெரியும் என்ன போனோம்னா எழுப்பு லாசருவை வெளியே வேணா வெளியே வர போறான். ஏன் இயேசு கண்ணீர் விட்டார்?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் கடவுள் இருந்தாரு.
கடவுளாகும். அவர் வந்து அவர் வந்து எப்படின்னா, நாம் அழுகும் பொழுது அவரும் வந்து என்ன பண்றாரு, அழுகிறார். அவருக்கு அந்த உணர்வுகள். இயேசு கிறிஸ்து வந்து நாம் மனிதர்களாய் நாம் சந்தித்த எல்லா விதமான ட்ரையல்ஸ்களையும் போனாரு.
கரெக்டா? எல்லா விதமான அவருக்கு வந்து பசி இருந்தது, அவருக்கு துன்பம் இருந்தது, அவருக்கு வந்து ஆஹ் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். ஒரு மனிதன் நூறு சதவீதமா என்னென்ன காரியங்கள் வழியா போவானோ எல்லா காரியங்கள் வழியா போனார். அதே மாதிரிதான் அங்க என்ன சொல்றார், அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பிதாவே பாத்திரத்தை விட்டு நீங்கும்படியானா நீங்கும்படி செய்யும், என்னுடைய சித்தத்தின்படியில உங்களுடைய சித்தத்தின்படியா ஆக கடவுது. அப்ப இந்த ட்ரையல்ஸ் வந்து அது வந்து கஷ்டமானதான். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி அவரோடு இணையும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும், இவைகளெல்லாம் மேற்கொள்ள முடியும். இதுல ஒரு சின்ன இதோ ஒண்ணு சொல்றேன். இங்க வந்து இத இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாரு மதுரையில. மதுரை ஜஸ்டின் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த சினிமா பாட்டுலாம் பாடுவார். அந்த மாதிரி ஒரு சிலருடைய பிரசங்கங்கள்லாம் நீங்க வந்து கேட்கவே கூடாது, அது வந்து நல்லது கிடையாது. அவர் பண்ண அந்த ட்விஸ்ட் என்னன்னா, அவர் இங்க என்ன சொன்னார்னா, இயேசு கிறிஸ்து வந்து என்னுடைய பாவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் பாவியாயிட்டாரு, தன்னுடைய தன்னுடைய நீதியெல்லாம் கொடுத்து என்னை நீதிமானாக மாற்றி விட்டார். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இயேசு வந்து எங்கேயுமே வந்து பாவி கிடையாது. இயேசு பாவி ஆயிட்டாருன்னா அப்புறம் நமக்கெல்லாம் வந்து அவர் மரிச்சு உயிர் தள்ளவே முடியாது. கரெக்டா? அவர் சொன்ன அவர் இப்படியே சொன்னார், இயேசு கிறிஸ்து வந்து பாவியான. ஆனா வேதத்தில் எங்குமே வந்து இயேசு கிறிஸ்து பாவி ஆகவில்லை. பாவியானார்னா அவருக்கு அவருடைய ரத்தத்துக்கு மதிப்பு இல்லை. இயேசு கிறிஸ்து பாவியாகவில்லை, இயேசு கிறிஸ்து பாவமானார், பாவத்தை சுமந்தார். கரெக்டா? இப்ப நீங்க உதாரணத்துக்கு நான் இப்ப சொல்றேன், ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனா இது வந்து சொல்லணுன்றதுக்காண்டி சொல்றேன், உந்தப்படுறதுனால சொல்றேன். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு தெளிவா புரியும் இது என்ன ரீசன். இப்போ நீங்க நீங்க வந்து பழைய ஏற்பாட்டு முறைப்படி நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆடு போட்டு போறீங்க பலி செலுத்துறதுக்காண்டி. அப்ப அந்த ஆடு வந்து நிக்குது, நீங்கள் செய்த பாவத்தை அந்த ஆடு மேல் வைத்து பலி செலுத்தப்படுகிறது. இப்ப அந்த ஆடு வந்து பாவியா நீங்க பாவி? யாராவது சொல்லுங்களேன்.
நாம தான் பாவி.
நம்ம தான் பாவி. அந்த ஆடு வந்து பாவத்தை சுமந்து, அதேதான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நமக்காக பாவங்களை சுமந்தார், நாம் தான் பாவி. கரெக்டா? சோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அந்த விஷயங்கள்லாம் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். எப்பயுமே வந்து யார் சொன்னாலும் அது சில விஷயங்கள் வந்து நாம் வேத வசனத்தை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதே போல வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்ப சாரி, நான் ரொம்ப வேகமா மெதுவா போறேன்னு நினைக்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்து வந்து இவ்வாறு தம்முடைய பாடுகளை சகித்தார். அது அது தேவனுடைய அவருடைய விலை, தேவனுடைய பலத்தினாலே இவைகளை எல்லாவற்றையும் சகித்தார். சோ நாமும் வந்து இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாமல் காப்பதற்கு நாம் தேவனுடைய பலத்தினால் நாம் என்ன பண்ண முடியும்? நிற்க முடியும். அவர் அன்பை விட்டு விலகாமல் நிற்க முடியும். அப்புறம் அதே இயேசு கிறிஸ்து கீழே சொல்றாரு பாத்தீங்களா, இருபத்தி நாலாவது வருஷத்துல இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இருபத்தி நாலாவது வசனம். வர விரும்பினால் அவன் பின்பற்றி வர விரும்பினால். அப்ப இயேசு கிறிஸ்துவோடு எப்ப நாம் அவர் அன்பிலே நாம் இணைந்திருப்போம் அப்படின்னா, அவர் கூட நம்ம நடக்கும் போதுதான், அவர் கூட நாம் இருக்கும் பொழுதுதான் அவருடைய அன்பிலே இணைந்திருக்க முடியும். அவர் சொல்றார், நானே திராட்சை செடி, நீங்கள் கிளைகள். அப்ப அவரோடு இணைந்து இருக்கும் பொழுதுதான் நாம் அவரோடு வந்து என்ன பண்ண முடியும், அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க முடியும். அப்பொழுதுதான் நாம் ஒருவனும் நம்முடைய கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது. அப்ப அங்க என்ன சொல்றாருன்னா, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால், அதாவது அவரோடு இணைய விரும்பினால், தன்னைத்தான் வெறுத்து, அவன் முதல் என்ன பண்ணணும்னா செல்ஃப் டினை, தன்னுடைய சுயநலத்தை விட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப ஏதாவது இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சம்பவங்கள் சொல்றேன். ஒருத்தர் வந்து வடநாட்டுல வந்து ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணாரு, ஆஹ் ஒரு இடத்துக்கு ஊழியம் செய்யறதுக்கு அதிகாலை போற மூணு மணிக்கா நாலு மணிக்கு மூணு மணிக்கு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கிறாரு. பார்த்தா பயங்கர குளிர், பயங்கர வின்டர் டைம், பயங்கர குளிர், காத்து வேற பிசு பிசுன்னு அடிக்குது. அப்போ என்ன பண்றா, அவரெல்லாம் ஜாக்கெட் டிக்கெட்லாம் போட்டு அப்படியே அந்த ட்ரெயின் வர லேட் ஆகுது. அப்படியே அந்த அந்த ஸ்டேஷன்ல அங்கிட்டு இங்கிட்டு உலாவிட்டே இருக்கிறாரு. அப்ப அப்ப போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு முனங்கல் சத்தம் கேட்குது. முனங்கல் சத்தம் கேட்டா இவர் அந்த பக்கம் அப்படி தற்சயமா திரும்பி பார்க்குறாரு. ஒரு வயதானவர் வந்து குளிர்ல எந்த அந்த குளிர் உடைகள் இல்லாதனால அவர் என்ன பண்றாரு, போர்வை இல்ல ஒண்ணுமே இல்ல, வெறும் சட்டையோட போட்டு அவர் பாதி இது நிர்வாணமா இருந்து அவர் என்ன பண்றாருன்னா கூப்பிட்டு அப்படியே அலறாரு. இப்போ இவர் வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. அவரை பார்த்த உடனே இவருக்கு வந்து அப்படியே தோணுது. அப்புறம் சரி இது என்ன பண்ண முடியும், நம்ம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அப்படியே நடந்து கடந்து போகும் பொழுது அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, அது நானா இருந்தா நீ என்ன செய்வாய்? இந்த சத்தம் கேக்குது, நானா இருந்தா, அவர் நானா இருந்தா நீ என்ன செய்வாய் உடனே இவர் ஒண்ணும் பண்ண முடியல. என்ன பண்ணாரு, நேரா வந்தாரு. அந்த ட்ரெஸ்ஸை அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை கலட்டி அவர் அந்த முதியவர் மேல போட்டு பார்த்தோன்னே அவர் அப்படியே சிரிச்சு, அவர் வந்து ரொம்ப அன்பா அப்படியே ஒரு சிரி சிரிச்சாராம். சிரிச்ச உடனே இவருக்கு பார்த்தா பயங்கரமா குளிருது, என்ன பண்ணன்னு தெரியல. உடனே என்ன பண்ணாரு, ஒரு ஆஹ் கர்ச்சீஃப் எடுத்து நல்லா காது காது வாய் மூக்கு எல்லாம் சேர்த்து இறுக்கி கட்டிக்கிட்டு அப்படியே போனாராம். அப்ப இங்க பாக்குறோம், தன்னை வெறுக்கிறதுன்றது என்னன்னா, இதுதான் தன்னை வெறுக்கிறது. தனக்கு தேவை இருக்கும் பொழுது பிறருக்கு கொடுப்பது, தனக்கு தேவை இருக்கும் பொழுதே பிறருக்கு கொடுப்பது, அதுதான் வந்து தன்னை வெறுத்து.
என் ஒய்ஃப் இதுல ஒர்க் பண்றாங்க. அவங்க இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ஜிஓல ஒர்க் பண்றாங்க. அவங்க இதுல வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க, ஆஹ் ஒரு நூறு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, எங்க பர்த்டேக்கு, வெட்டிங் டேக்கு, ஆஹ் பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க அதுக்கு காரணம் அவர்கள் வந்து பணம் இருக்கிறது கொடுக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்னன்னா இதன் மூலம் அவர்கள் புண்ணியத்தை தேடிக்கொள்கிறார்கள், நம்மளுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அது அதை காட்டிலும் தேவன் எதிர்பார்க்கிற அன்பு என்னன்னா இதுதான், தன்னைத்தானே வெறுக்கிறது இதுதான், தனக்கு தேவை இருக்கும் பொழுது. இன்னொரு சம்பவம் சொல்றேன். ஒரு ஏழையான ஆஹ் ஒரு ஊழியக்காரர், அவர் அப்பதான் வந்து புதுசா அவர் வந்து ஊழியம் செய்யறாரு. ஏழையான ஊழியக்காரர், அவரே வந்து கஷ்டப்படுறாரு. இப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து கொடைக்கானல் வீட்டுல ஏதோ ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு, அவர் போயிருக்கிறாரு. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த ஊட்டி குளிருக்கு ஏத்தாப்புல ஒரு அழகான ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க, நல்ல கலர். இவர் என்ன பண்றாரு, ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு இதை நான் வந்து தேவைப்படும் போது போடுறேன் அப்படின்னு மடிச்சு வச்சுட்டாரு. அப்புறம் வின்டர் டைம் வருது. வின்டர் டைம் வருது. இவர் வந்து அதிகாலையில வந்து ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போகும்போது என்ன பண்றாரு, போய்கிட்டு இருக்கிறாரு. போகும்போது பார்த்தா பைக்ல போய்கிட்டு இருக்கிறாரு வேகமா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு புதுசா அப்பதான் எடுத்து போட்டு போறாரு. இப்போ கொஞ்சம் தூரம் பார்த்தா ஒரு சின்ன பையன், ஒரு பதினாறு பதினேழு வயசு பையன் என்ன பண்றான், அந்த அதிகாலை நேரத்துல வந்து நான் லிஃப்ட் கேட்பாங்க, லிஃப்ட் கேட்டான். லிஃப்ட் கேட்டோன்னா இவர் வந்து பக்கத்துல வந்து சரி என்ன பண்ணு ஏத்திக்கலாம்னு ஏத்திட்டாரு. ஏத்தி போனா அவன் வந்து லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்புறான், ஒரு மாதிரி இருக்கிறான். அவனு என்ன தம்பி என்ன ஆச்சு அப்படின்னு உடனே, இல்ல எனக்கு வந்து காய்ச்சலா இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு. உடனே சரி ஏதாவது ட்ரெஸ் ஆவது நீ போட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல என்கிட்ட அந்த ட்ரெஸ் இல்லைன்னு. உடனே சரி அப்ப கொஞ்சம் லேட்டாவது போலாம்ல அப்படின்னு உடனே, இல்ல நான் அந்த போய் தான் ஆகணும், ஏன்னா எங்க குடும்பத்துல வந்து நான் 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 வேலை செஞ்சாதான் சாப்பாடு, அதனால நான் இன்னைக்கு போயே ஆகணும், ஒரு வழியே இல்லை அப்படின்னு. உடனே இவருக்கு இவருக்கு வந்து அப்ப வந்து ஆவியானவர் சொல்றாரு, அந்த கோட்டை கழட்டி அவர்கிட்ட கொடுத்துரு. இவர் வந்து எப்படி அது புது கோட்டு, இவருக்கு ரொம்ப பிடிச்சது, இவருக்கும் அந்த கோட்டு வாங்குறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு ஏழை.
இவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படி என்ன ஆண்டவரே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, அவன் வந்த இடத்துல இறக்கி விட்டு போயிட்டாரு. போயிட்டு என்ன பண்ணாரு, இவருக்கு வந்து அவன் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. அப்புறம் அடுத்த நாள் காலையில போற அதே டைம் அந்த பையன் வந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுருக்காரு. யோசித்த உடனே சரி பார்ப்போம் நம்ம கிட்ட அப்படி இப்படி போயிருவோம் அப்படின்னு கரெக்டா பார்த்தா இவரு போற அதே இடத்துல பார்த்தா அதே பையன் மறுபடியும் கையை காட்டுறான். உடனே இவருக்கு வேற வழி இல்லை, இப்படி பாக்குறாரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு வேற வழி இல்லாம நிறுத்திடுறாரு. அந்த பையன் வந்து மறுபடியும் ஓடி வந்து ஏறிடுறான். ஏறின உடனே அப்படியே மறுபடியும் வந்து அவன் போய் கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த கோட்டை கழட்டி அவன்கிட்ட கொடு அப்படின்னு. அப்ப இதுக்கு மேல அவர்னால என்ன பண்ண முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. ரொம்ப வருத்தத்தோடு அவர் சொன்ன காரியம், ரொம்ப வருத்தத்தோடு அந்த கோட்டை வந்து கலட்டி அவன்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனாலும் அவருக்குள்ள வந்து ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அப்ப இந்த மாதிரியான உதவி, தன்னைத்தான் வெறுப்பது, தனக்கு தேவை இருக்கும் பொழுதே கொடுப்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் அங்க சொல்றார், தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு, தன் சிலுவை எடுத்துக்கொண்டுனா பாடுகள், துன்பங்கள், அவமானங்கள், அதான் சிலுவை நம்ம பாக்குறோம். ஆனா என்ன விதமான பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது தேவனுடைய சித்தத்திற்கு உள்ளான பாடுகள். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம ஏதோ தப்பு பண்ணா அதனால வர்ற பாடுகள் அல்ல, தேவனுடைய சித்தத்திற்கு. அப்ப தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம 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 ஆர்டினரி லைஃப்ல பார்த்தோம்னா நம்ம தேவனுடைய சித்தத்துக்கு என்ன எதை எதிர்பார்க்கலாம்? பொய் சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன், பொய் சொல்லக்கூடாது அப்படின்றது தேவனுடைய வாக்கு, தேவனுடைய கட்டளை. கிறிஸ்துவின் அன்பில நாம் வேரூன்றும் பொழுதுதான் கிறிஸ்துவை விட்டு நம்மை பிரிக்க முடியாதது. அப்போதான் நம்ம என்ன பண்றோம், அந்த பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவான்களோடு அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் என்ன என்பதை நாம் உணர்ந்து அந்த அறிவு கெட்டாத அந்த அன்பை, சோ அதை வந்து அறிவுக்கு எட்டாத அன்பு, அது வந்து சாதாரண மனிதர்களால் அது புரிந்து கொள்ள முடியாத அன்பு. அப்ப அந்த அறிவு கிட்டாத அன்பை அறிந்து கொள்வதற்கு அவரோடு நாம் நடக்கும் பொழுதுதான் அந்த அன்பில் நாம் வேரூன்றி உள்ளான மனிதனில் பலப்பட்டு நம்ம தைரியமா சொல்ல முடியும், கிறிஸ்துவை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அப்ப என்ன வரும்? பட்டயம் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், நிர்வாணம் வந்தாலும், எது வந்தாலும் என்ன, நம்மை ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப சுயத்தை நாம் வெறுத்து கிறிஸ்துவோடு சிலுவை சுமந்து நடந்தால் உள்ள அவர் அன்பிலே நாம் வேரூன்றி உள்ளான மனிதனால் நாம் பலப்பட்டு கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் என்பதை அந்த அறிவு கிட்டாத அன்பை நாம் உணரும் பொழுது நம்ம ரொம்ப தைரியமா சொல்லலாம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அந்த வசனத்தை எட்டு முப்பத்தாறு மறுபடியும் வாசிக்கிறேன் சிஸ்டர். நான் வாசிக்கிறேன், எட்டு நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். அப்ப அந்த அவரோடு நடக்கும் பொழுது அந்த அன்பினாலே நாம் என்ன பண்றோம்? முற்றிலும் நாம் ஜெயம் கொள்வதனால் கிறிஸ்துவை விட்டு நம் அன்பை விட்டு ஒருவனும் நம்மை பிரிக்க முடியாது, எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும். அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் அன்பை விட்டு எக்காலத்திலும் நம்மை பிரிக்க விடாதபடி காத்துக் கொள்வதற்கு இத்தகைய அந்த பண்புகள் வந்து தேவன் நமக்கு வந்து என்ன பண்ணிருக்கார், அவரே இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாயால் சொன்ன அந்த பண்புகளை நாம் பெற்று அவரோடு இணை அவரை அவரை விட்டு பிரியாமல் என்றும் நிலைத்திருக்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் உள்ளவரே, வார்த்தையானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் இருவரும் கருக்குள்ள பட்டயம் தகப்பனே கர்த்தாவே, எங்களை ஆவி ஆத்துமா கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை இருக்கிற வார்த்தையின்படி தேவரீர் உம்முடைய அன்பை விட்டு ஒருவனும் எங்களை பிரித்துக் கொள்ளாதபடி கர்த்தாவே நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள உங்களுடைய அன்பிலே நிலை பெற்று வேரூன்றி சுயத்தை வெறுத்து உம்மோடு சிலுவை சிலுவை சுமந்து நடந்து வர கர்த்தர் தாமே கிருபை தாங்க. உடைய கிருபையினால் பங்கு பெற்று ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிங்க, ஆளுகை செய்யுங்க தகப்பனே. கர்த்தாவே, இதோ நாங்கள் கேட்டு சென்றோம் என்று இல்லாமல் கர்த்தாவே தேவரீர் நாங்கள் உம்மை போல மாற உங்களுடைய தன்மைகளிலிருந்து வெளிப்பட கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.